வாக்யஜ்ஞேன கல்பதாம். ஞானம் ஜ்ஞேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹ. ஞானசக்தி கிரியாசக்தியை பகவான் இங்கே சொல்கிறார். அதுதான் இந்த ஸ்லோகம். கர்மத்தை தூண்டுவது அறிவு. அறிவு தானே. நமக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு தெரியும். இப்போ பகவத்கீதை வகுப்பு நடக்கிறது அப்படின்னு தெரிஞ்சால் தானே வகுப்புக்கு வர போகிறோம். இப்போ எல்லோரும் ஐடி படித்தா இந்த ஜாபு கிடைக்கும். ஐடி படிக்கிறதுங்கிறது அந்த வேலை, அந்த அறிவு இருக்குது. ஓ, இப்படி ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவுக்கு இவ்வளோ ரூபா கிடைக்கிறது, அந்த அறிவை செயல்படுத்தினா அதுக்கு இவ்வளோ ரூபா கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது. அந்த பணம் எனக்கு வேணும்னா நான் அந்த வேலையை செய்யணும். அந்த வேலைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சால் தானே அந்த வேலையை செய்ய முடியும். அது மாதிரி இங்கே என்ன சொல்கிறார், செயலை தூண்டுவது என்னதுன்னா ஞானம் ஜேயம் பரிஜாத்தா த்ரிவிதா கர்மச்சோதனா. அறிபவன் அறியப்படு பொருள் அறிவு என்பதுதான் செயலை தூண்டுகிறது. எதனால் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளுகிறோமோ அது இங்கே அறிவு. அறியக்கூடிய சக்தி இருக்குது மனசில், தெரிஞ்சுக்கிற சக்தி இருக்குது. அது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற மிருகங்களுக்கு இருக்கலாம், அது எங்கே சாப்பாடு இருக்குதுன்னு தெரிஞ்சு போகும், அவ்வளோதான். நமக்கு தான் வெரைட்டி. பத்திரிகையெல்லாம் போடுறாங்க இல்லையா, மாணவர்களுக்கு வழிகாட்டி ஒரு பெரிய மீட்டிங்கே போடுறாங்க. நீங்கள்லாம் எந்த மாதிரி இதுக்கு படிக்கலாம், யார் யாருக்கு என்னென்ன திறமை இருக்குது, எந்த படிப்பு படித்தா உங்களுக்கு என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு பத்திரிக்கைக்காரங்கள்லாம் நடத்துகிறாங்களே, ப்ரோக்ராமெல்லாம் நடத்துகிறாங்க. அப்போ மாணவர்கள்லாம் அங்கே போகிறாங்க. +2 படிக்கிறவங்களோ இல்லை காலேஜ் படிக்கிறவங்களோ அங்கே போய் அந்த இடத்துல போய் என்ன நிறைய அவங்கள்ட்டருந்து நிறைய ஆலோசனைகள் எல்லாம் பெறுகிறார்கள். யார் யாருக்கு எது எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, எந்தெந்த ஜாபுக்கு போகணுமோ அந்த அறிவை பெறுகிறார்கள். அதை அறிஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன இருக்குதுன்னு தெரியல, தெரிஞ்சுக்கிற சக்தி இருக்குது, என்ன விஷயம் இருக்குது தெரியல. அதனால் நான் சாஸ்திரத்தை படிக்கிறேன், ஓ இது வாஜபேய யாகம்னு ஒன்று இருக்கோ, சோமயாகம்னு ஒன்று இருக்கோ, இதெல்லாம் யார் பண்ணணும்? ஓ இவன் தான் பண்ணணுமோ, சரி அப்போ நான் என்ன பண்ணணும், என்னோடய வேலை இது, உன் வேலை அது, சரி யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கோ பண்ணுவோம்.
சாஸ்திரத்தில் வந்து சாஸ்திர வழியில் போனால் சாய்ஸ் கம்மி, கான்ஃப்ளிக்ட்டும் கம்மி. நாமளாக போனோம்னா நிறைய சாய்ஸு, கான்ஃப்ளிக்ட்டும் ஜாஸ்தி, ஸ்ட்ரெஸ்ஸும் ஜாஸ்தி. சாஸ்திரம் சொல்கிற வழியில் போயிட்டோன்னு வச்சுங்களேன், நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்க முடியாது. ஏன்னா நம்ம அது கட்டுப்பட்டுட்டோம். அதனால் என்ன சொல்லுவாங்க, அப்படின்னா க்ரோத்தே இல்லை, எக்ஸ்போஷரே இல்லை அப்படின்னு அது ஒரு கதை சொல்லிகிட்டு இருப்பாங்க. எல்லாம் எக்ஸ்போஷர் இருக்கிறவங்களாம் என்ன உருப்பிட்ட மாதிரி அப்படி ஒரு இது இருக்குது. அது நிறுத்த முடியாது, உலகத்தோட சுவாவம் அது, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஞானம் ஜேயம், ஞேயம்னா அறியப்பட வேண்டியது. ஆக அரிய விஷயம் எல்லாம் பொதுவாக சாமானியங்கிறார். அறியும் ஆற்றல், அறியப்படும் விஷயங்கள், அதே மாதிரி அறிகின்றவன் சங்கராச்சாரியர் போக்தாங்கிறார். பரிஜாதா அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது ஏன் போக்தா சொன்னார்னா, பரிஜாத்தான்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறவன் அர்த்தம். எனக்கு அறியிற சக்தி இருக்குது, அறிஞ்சுக்கிறவன் ஒருத்தன் இருக்கானே, அறிஞ்சுக்கிறவன்கிற ஒருத்தன் அறிஞ்சுக்கிற சக்தியை கொண்டு அறியக்கூடிய பொருள்களையெல்லாம் அறிந்து கொள்ளுகிறான். அறிஞ்சு என்ன பண்ணுறான்னா, நீ இதை பண்ணினானா உனக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்கும், அது கிடைச்சதுன்னா நீ போகிறதுக்கு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே உனக்கு இந்த மாதிரி ஜாப் கிடைச்சி கொடுத்துனா, இந்த ஃபாரின்லாம் க்ரெடிட் கார்டை என்ன கொடுப்பான், இன்னும் உனக்கு வீடே வந்துடும், நீங்கள் போகிறதுக்குள்ளே உங்களுக்கு வீடு கீடு எல்லாம் கடன், அத்தனையும் கடனில் கொடுத்துருவான். போகிற போதே கடன்காரன் தான். உங்களுக்கு என்ன உங்களுடைய படிப்பு இதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அங்கே எல்லா சௌகரியங்களும் பண்ணி கொடுத்துருவான். ஆனால் இந்த கடனை அடைக்கிறதுக்கே நீங்கள் இப்போ வேலை பண்ணிகிட்டு இருக்கணும். சௌகரியமாகவும் இருக்கலாம், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கலாம், வசதியாகவும் இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வேலை போயிடுத்துனா அத்தனையும் காணாமல் போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம ஊரில் மரத்தடியிலே நமக்கு வண்டி ஓட்டி விடலாம். திருவண்ணாமலையில் சுற்றி அங்கங்கே சாப்பிட்டாலே முடிஞ்சு போச்சு இல்லையா? நம்ம ஊரில் அதுக்கு சௌகரியம் இருக்கே, அங்கே அதெல்லாம் கிடையாது. அது அங்கே வேறு விதமாக இருக்கும். அந்த ப்ரெட்டெல்லாம் போய் மிச்சமெல்லாம் கிடைக்கும். ஆமாம், அது முதல்ல போகிறவங்களாம் முதல்ல போய் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் இருக்கான் நிறைய பேர். இப்போ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், முதல்ல போயிடுவா, திடீர்னு வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அப்படி அந்த காலத்துலேயே. அங்கே போயாச்சுன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டம். அறிவு இருக்குது, திறமை இருக்குது. நம்ம ஊர்லேயா இது என்னது ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, அதனால் இங்கே வேலை கிடையாது. சரி, நான் அங்கே போயிட்டான், புத்திசாலி, போனால் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அப்போ என்னென்னா இந்த ப்ரெட்டெல்லாம் போய் ஒரு பர்டிகுலர் டயத்துக்கு அப்புறம் ப்ரெட்டு வந்து அங்கே வந்து சாப்பிடக்கூடாது, அதுக்கு என்ன எக்ஸ்பைரி ஆகிடும்.
அதனால அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல இருப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் தொழிலெலாம் செஞ்சு முன்னேறி ஹெலிகாப்டர் வாங்குகிற அளவுக்கெல்லாம் போயிட்டாங்க. அப்படிலாம் கஷ்டப்படாமல் உழைக்க வர முடியுமா மேலே? இருக்கட்டும். ஞானம் ஜேயம் பரிஜாத்தா. அதாவது சங்கராச்சாரிய அறியறது எதுக்குன்னா அனுபவிக்கணுங்கிறதோடு அறியறாங்களாம். அனுபவிக்கணுமே, இந்த உலகத்தில் நான் வாழணுமே, சாகணும்னு யார் ஆசைப்பட போகிறா? அதெல்லாம் கிடையாது. கர்மச்சோதனா த்ரிவிதா கர்மச்சோதனா திரிப்பிரகாரா. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இதுதான் பேஸ். அறிபவன், அறிவதற்குரிய கருவி, அறியப்படும் பொருள். இது இந்த மூன்றும் தான் என்ன பண்ணுகிறதுன்னா ஏதேனும் ஒரு செயலை செய்யும்படி தூண்டுகிறது. கர்மச்சோதனா, பிரச்சோதயாத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே தான். சோதனான்னு சொன்னால் அதுதான் என்ன பண்ணுறதுன்னா நம்மளை தூண்டுகிறது. சரி, அப்புறம் அடுத்தது ஏற்கனவே பார்த்துட்டோம், அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணஞ்ச பிருத்தக் விதம். இங்கே அடுத்தது என்னென்னா மூணாவது கர்மத்துக்கு என்ன வேணும்னா கர்த்தா கரணம் கர்ம. கர்த்தான்னா செயல் புரிகிறவன், கரணம்னா செயல் புரிவதற்கான கருவி, அப்புறம் செயல். இப்போ நான் வக்தா, வச்சன கர்த்தா, பேசுகிறவன், பாஷண கர்த்தா. எனக்கு வாக்கு தான், பேசுகிற சக்தி தான் எனக்கு கரணம், பேச்சு தான் காரியம். இது மாதிரி நீங்களும் காதை கொடுத்து நீங்கள்லாம் ஸ்ரோதா, அப்புறம் உட்காந்து எழுதுறீங்க. இல்லாட்டி மனசுக்குள்ளே எழுதுறீங்க, இல்லாட்டி நோட்டில் எழுதுறீங்க, இல்லாட்டி எழுதாட்டாலும் பரவாயில்லைன்னு பேசாமல் இருக்கும். ஏதோ ஒன்று. கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹா. ஆஹா, இது ஒரு மூணு குரூப். ஆஹா, அறிபவன் ஞாதிருஜான ஜேயம், அதே மாதிரி கர்த்திரு கரண கர்ம, மூணு இருக்குது. இதெல்லாம் பிரிக்க போகிறேங்கிறார். ஞானத்தை மூணாக பிரிக்க போகிறார். ஞானம் ஞேயம் அதெல்லாம் பிரித்து சொல்ல போகிறார். ஞானத்தை மூணாக பிரிக்க போகிறார், கர்மத்தை மூணாக பிரிக்க போகிறார், கர்த்தாவை மூணாக பிரிக்க போகிறார். அதை சொல்கிறதுக்காக இங்கே பொதுவாக சொல்கிறார். ஆக செயல் செய்வதற்கு காரணம் என்னங்கிற கருத்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அப்படியே வரிசையாக போயிட்டே இருக்குது. எல்லாத்தையும் நாம் ஒரு நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி கடைசியில் இதுதான் இதோடைய விஷன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.